ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 24 பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் 38. மதீயம் மகிமானம் ச பரம் பிரம்மேதி சப்தித்தம் வேத்ஸ்யசி அனுகிரகீதம் மே சம்பிரஸ்னைர்விவ்ருத்தம் ஹிருதி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். மதியம் என்னை பற்றிய, மகிமானம் பெருமைகள், ச மேலும், பரம் பிரம்ம பரிபூர்ண சத்தியமாகிய பரபிரம்மம், இதி இவ்வாறாக, சப்தித்தம் புகழ்பெற்ற, வேத்ஸ்யசி நீர் தெரிந்து கொள்வீர், அனுகிரகீதம் ஆதரவளிக்கப்பட்டு, மே என்னால், சம்பிரஸ்னை விசாரணைகளால், விவ்ருத்தம் பூரணமாக விளக்கப்படும், ஹிருதி இதயத்தினுள். டிரான்ஸ்லேஷன். உமக்கு என்னால் பூரணமாக அறிவுறுத்தப்பட்டு ஆதரவு அளிக்கப்படும். உமது விசாரணைகளின் காரணத்தால் பரபிரம்மன் எனப்படும் எனது பெருமைகளை பற்றிய அனைத்தும் உமது இதயத்தினுள் வெளிப்படுத்தப்படும். இவ்வாறாக என்னை பற்றிய அனைத்தையும் நீர் அறிவீர். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்ரீமத் பகவத்கீதையில் 15ஆம் அத்தியாயம் 15வது பதத்தில் சர்வசிய சாகம் ஹிருதி சந்நிவிஷ்டோ மத்தக ஸ்மிருதிர் ஞானம் அப்போகனம் ச என்று கூறப்படுவது போல பரமாத்மாவான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் எல்லோருடைய இதயத்திலும் இருக்கிறார். அவரிடமிருந்துதான் ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் வருகிறது. ஒருவரின் சரணாகதிக்கேற்ப பகவான் கிருஷ்ணர் தம்மை அவருக்கு வெளிப்படுத்துகிறார். ஏ யதா மாம் பிரபத்யந்தே தாம்ஸ்ததைவ பஜாமியகம் என்று பகவத்கீதையில் பகவான் இதை கூறுகிறார். பூரண சரணாகதி அடைபவரிடம் வெளிப்படுத்தப்படுவதானது ஒரு பகுதி மட்டுமே சரணடைபவரிடம் வெளிப்படுத்தப்படுவதிலிருந்து வேறுபட்டதாகும். அனைவரும் இயற்கையாகவே நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பரமபுருஷரிடம் சரணடைகின்றனர். பௌதீக வாழ்விலுள்ள இயற்கையின் விதிகளிடம் பந்தப்பட்ட ஆத்மா சரணடைகிறான். ஆனால் பகவானிடம் ஒருவன் முழுமையாக சரணடையும் போது அவன் மீது ஜட இயற்கை செயல்படுவதில்லை.
அத்தகைய ஒரு பூரண சரணாகதியடைந்த ஆத்மா பரமபுருஷரால் நேரடியாக ஆதரவளிக்கப்படுகிறான். மாம் ஏவ ஏ பிரபத்யந்தே மாயாம் ஏதாம் தரந்திதே என்று பகவான் கூறுகிறார். பகவான் கிருஷ்ணரிடம் முழுமையாக சரணடைந்துள்ளவனுக்கு ஜட இயற்கை குணங்களிடம் பயமில்லை. ஏனெனில் சர்வமும் பகவானுடைய பெருமைகளின் விரிவே ஆகும். சர்வம் கல்விதம் பிரம்ம. மேலும் இந்த பெருமைகள் படிப்படியாக வெளிப்படுத்தப்பட்டு உணர்ந்தறியப்படுகின்றன. பரம தூய்மையை அளிப்பவர் பகவானே ஆவார். பரபிரம்ம பரந்தாம பவித்ரம் பரமம் பவான். ஒருவன் எவ்வளவுக்கெவ்வளவு அதிகமாக தூய்மை அடைகிறானோ அந்த அளவுக்கு அதிகமாக பரமனை பற்றி அறிய ஆவல் கொள்கிறான். அதற்கேற்ப பகவானும் தம்மை அவனுக்கு வெளிப்படுத்துகிறார். பிரம்மம், பரமாத்மா மற்றும் பகவானை பற்றிய முழு அறிவு தூய பக்தர்களுக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. ஸ்ரீமத் பகவத்கீதையில் 10ஆம் அத்தியாயம் 11வது பதத்தில் பகவான் இவ்வாறு கூறுகிறார். தேஷாம் ஏவானுகம்பார்த்தம் அகம் அஜ்ஞானஜம் தமக நாசயாமி ஆத்மபாவஸ்தோ ஞானதீபேன பாஸ்வதா. என்னிடம் சரணடைந்துள்ள அவர்கள் மீது உள்ள கருணையால் நான் அவர்களின் இதயங்களில் இருந்து கொண்டு அறியாமையிலிருந்து பிறந்த இருளை அறிவெனும் விளக்கால் அழித்து விடுகிறேன் என்பதே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.